அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை காலைதோறும் விசாரிக்கிறவர். உன் பாரங்களை கவலைகளை தேவன் மீதே நீ வைத்து விடுவாயாக. ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை காலைதோறும் விசாரிக்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமோ நகதல ஹந்த நகதன மாக்கதி நீம நகதலவோ திமோன ஹந்தல காதுன மோஷபல குந்தூரி ஹானத நீ கபன குந்தல கதனமா தீமான ஹந்தல ஹோதன மாஷபல குந்தூரி ஹானது நீ மேக்கப ரகதலவோ தியாந்தல கதன மாக்கபா தீனி மனகோலதல மோஷபல குந்தன கதனமோ தீமா நகலதர மோஷிகதல ஹந்துனி மக்கபல ஹந்துனி யானதனமா திகாந்தல கதன மோக்கப ரகுதூரி ஹாலதல மோஷமான குந்தல கதனமோ மினிகாலதன ஹந்தன ஹோதன மாக்கப ரகுதூரி ஆலதலமா தியாலதல மோஷபல குந்துரி மனகோலதல ஹந்தன கதனமோ தீமான ஹந்தல மோஷப ரகுதுரியா துரி மாக்கப நகதலமோ திமானகதல மோஷபல குந்துனி ஹனதனமோ. 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் ஆசீர்வதித்து 5000 புருஷர்களுக்கு மேலானவரை திருப்தியாய் போஷித்த தேவன் அல்லவா? ரியாலதல போதுரி ஹந்துரி மனகதலமோ. ஏன் உன் தேவைகளை குறித்து நீ கலங்குகிறாய்? ரீ மாக்கபோ ரகுலு துரிஹாந்து நீ மனகதலமோ ரீ மாக்கபோ ரகுலு துரிஹந்த நகாது நீ மனகதனமோ. தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின அற்புதத்தின் தேவன் அல்லவா? ரீ மானகதல ஹந்து நீ மனகதலமோ. ஏன் உன் குறைவுகளை குறித்து நீ கலங்குகிறாய்? ரீமா கபனகதரமோ தியாலத நீ ஹந்தனகதனமாக்கது நீ மனகதலமோ. மரித்தோரை உயிரோடு எழுப்பின தேவன் அல்லவா? ஏன் உன் வியாதிகளை குறித்து நீ பயப்படுகிறாய்? ரீமா நகந்து லீகனதனமோ ரீமா நகதலமோ ஷிஹாந்தலகதனமோ தீமா கப நகுந்தலகதனமோ. அதனதின் காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து உனக்கு குறித்திருக்கிறதை நான் நிறைவேற்றுகிற தேவன் அல்லவா? ஏன் நாளைய தினத்தை குறித்து நீ கவலைப்படுகிறாய்? ரீமா கபோ நுகுந்து நிகானதனமா தீமா நகதூரி ஹாந்துரி மனகதலமோ. உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாகிய என்னாலே உனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டே. என்னை ஏன் நீ விசுவாசியாமல் இருக்கிறாய்? ரீமா கபோ ரகுந்துரி ஹாலதல ஹந்துனி மனகதலமோ. ஏன் வருத்தப்பட்டு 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 கவலைப்பட்டு பாரப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாய்? ரீமோ நபல ஹந்து நீ மனகதலமோ. முதலாவது என்னுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடுவாயாக. உன் கவலைகளை பாரங்களை என் மீது வைத்து விடுவாயாக. ரீமோ நபலகந்த நகாதுன மோஷி ஹாலதுரி ஹந்துரி மனகதலமோ ரியாலதர மோக்கப நகுந்தனகதனமோ. காலைதோறும் உன்னை விசாரித்து உன் கண்ணீரை துடைத்து உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற வருத்தம் இல்லாத துக்கம் இல்லாத மரணம் இல்லாத என்னுடைய ராஜ்யத்தை நீ சந்திக்க ஆயத்தமாயிருப்பாயாக.
ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை காலைதோறும் விசாரிக்கிறவர். 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் ஆசீர்வதித்து 5000 புருஷர்களுக்கு மேலானவரை திருப்தியாய் போஷித்தவர். உன் தேவைகளை குறித்து கலங்காதிருப்பாயாக. தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின வல்லமை உள்ள தேவன், அற்புதத்தின் தேவன். உன் குறைவுகளை குறித்து கலங்காமல் இருப்பாயாக. மரித்தோரை உயிரோடு எழுப்பின தேவன், உன் வியாதிகளை குறித்து பயப்படாதிருப்பாயாக. அதனதின் காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து உனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுகிற தேவன். நாளை தினத்தை குறித்து நீ கவலைப்படாதிருப்பாயாக. உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாகிய தேவனாலே எல்லாவற்றையும் உனக்கு செய்ய பலன் உண்டே. தேவனை விசுவாசிப்பாயாக. வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு பாரங்களை கவலைகளை நீயே சுமந்து கொண்டு கவலைப்படாதிருப்பாயாக. உன் கவலைகளை பாரங்களை தேவன் மீதே வைத்து விடுவாயாக. தேவன் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நீ தேடுவாயாக. இதோ உன்னை காலைதோறும் விசாரித்து உன் கண்ணீரை துடைத்து உனக்காகவே அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற துக்கம் இல்லாத, வருத்தம் இல்லாத, மரணம் இல்லாத தேவனுடைய ராஜ்யத்தை சந்திக்க எப்பொழுதும் நீ ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த வேளையில கூட உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்தீரே, இரக்கம் பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. காலைதோறும் உம்முடைய பிள்ளைகளை விசாரிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்காகவே கண்ணீர் இல்லாத, வருத்தம் இல்லாத, துக்கம் இல்லாத, மரணம் இல்லாத அருமையான ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணி உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியாய் ஆவலாயிருக்கிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீமோ நபால ஹந்தர ஹாதுரி ஆக்கபரகதரபோ ரீமானகதரபோ ஷிஹாந்தல ஹாதுர மாக்கப ரகுதுரி ஹாலதலபோ ரீமாக்கபோ ரகலுதுரி ஹாந்து ரீம நகந்தலகதன மாக்கதி நீமனகதலபோ ரீஹாலதலபோ ஷப ரகுந்தரகதன மாக்கப தீ நீமனகதலபோ துரி ஹாலதலபா ரீஹந்தலஹோதன மாக்கலகதுரி ஆதரபோலகதலபோ ரீமாலுதுரி பிகபரகுந்துரி ஆதரபாக்கப ரகுந்தரகதலபோ தேசபாரகதுரி ஹாந்தர ஹாதிரி கபரகுதுரி ஆலதல மாக்கலிகார்தனமோ ரீமன போலகந்துரி ஆதர பாஷபலகுதுரி ஆலதலபோ திமான ஹந்தலகதல மாக்கப தூரி மரப கபரகதுரி ஆலதலபோ தீமன பாலகந்தன ஹாதுன போக்கர கோதரி ஆந்தரபா தீஷபாரகுதுரி ஆந்துரி மாக்கபரகுதுரி ஆலதலபோ தீமான ஹந்துரி மாக்கபரகுந்துரி ஆலதலபோ ரீமா கமனகதலபோ ஷியாந்தரபா தீமான ஹந்துரி மனதர யாத்துரி மனகுதுரி ஆலதலபோ. ஆம் தகப்பனே, நீர் 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் ஆசீர்வதித்து 5000 புருஷர்களுக்கு மேலானவரை திருப்தியாய் போஷித்த அற்புதத்தின் தேவன் தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை இன்றும் நீ சந்திக்கிற வல்லமை உள்ள தேவனாய், அற்புதத்தின் தேவனாய், போதுமானவராயிருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ரீபா நகதர போஷிஹாந்தலா தீமாக்கபரகு தூரிஹாலதலபோ ரீமாக்கபர குந்தூரிஹாலத ரிஹாதரபோ. தண்ணீரை திராட்சரசமாக மாற்றின அற்புதத்தின் தேவனாகிய நீர், அதிசயத்தின் தேவனாகிய நீர் அப்பா, இன்றும் உம்முடைய பிள்ளைகளுடைய குறைவுகளை நிறைவாக்க போதுமானவராய் அதிசயமானவராய் இருக்கிறீரே. ரீமானகுந்துரியாலதர பாஷிஹாந்துரி மனகதலபோ தீமானகதுரியாந்துரி மனகதல ஹந்தனகதனமோ. மரித்தோரை உயிரோடு எழுப்பின வல்லமை உள்ள தேவனாகிய நீர் தகப்பனே, இன்றும் உம்முடைய பிள்ளைகளுடைய பலவீனங்களை வியாதிகளை குணமாக்க வல்லமை உள்ள தேவனாய் போதுமானவராயிருக்கிறீரே. ரீமானகந்தூரி ஆலதுரி கபரகுதுரி ஆலதலபோ தீமானகுந்தூரி ஆனதனமாக்கதி நீமன ஹந்தனகதனமோ ரியாலதுரி சமரகுதுரி ஹாதுரி மனகதலபோ. அதனதன் காலத்தில் சகலத்தை நேர்த்தியாய் செய்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் குறித்திருக்கிறதை நிறைவேற்றுகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமானகதர ஹந்தனகதரமோ. உம்முடைய பிள்ளைகளுடைய நாளைய தினத்தை ஆசீர்வதிக்க அப்பா தகப்பனே, அவர்களை அற்புதமாய் அதிசயமாய் நடத்த ரீம நகலதலபோ சகலத்தை நேர்த்தியாய் நிறைவேற்ற நீர் வல்லமை உள்ள தேவனாய் போதுமானவராய் இருக்கிறீரே. நீமா நகுந்தலகாதுர போக்கபர குந்தரியாதரபோ. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாகிய உம்மாலே அப்பா எல்லாவற்றை செய்ய அவர்களுக்கு பலன் உண்டே அப்பா. ரீமி நீகல ஹந்தன காதுன மாக்கபலகதலபோ. ஒருவராயினும் தகப்பனே தேவைகளை குறித்தோ குறைவுகளை குறித்தோ பலவீனங்கள் வியாதிகளை குறித்தோ நாளைய தினத்தை குறித்தோ கவலைப்பட்டு கவலைப்பட்டு பாரப்பட்டு தகப்பனே கவலையோடு துக்க முகத்தோடு அப்பா அப்பா உம்மை விசுவாசியாமல் இராதபடிக்கு தகப்பனே ரீமா நகுந்தல காதுன மோக்கப ரகதர பாதுரி ஹந்துரி மனகதலபோ. காலை தோறும் என்னை விசாரிக்கிற தேவன், என் மீது அக்கறை உள்ள தேவன், என்னை வழிநடத்த, என்னை போஷிக்க, என்னை காப்பாற்ற, என்னை குணமாக்க, ரீமா நகதர என்னை பலப்படுத்த, சகலத்தையும் எனக்காக செய்ய, எனக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்ற அவர் போதுமானவராய் வல்லமை உள்ள தேவனாய் அற்புதமானவராய் அதிசயமானவராய் இருக்கிறார் என்று தகப்பனே உம்முடைய வருகை மட்டும் உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகளாய் ஒருவராய் நம்ம அப்பா வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு பாரங்களை கவலைகளை தாங்களே சுமந்து கொண்டு இராதபடிக்கு தகப்பனே உம்மீது விசுவாசத்தோடு கூட தகப்பனே உம்மீது முழு நம்பிக்கையோடு கூட அப்பா ரியாலதரா சமனகதுரிஹாந்தரகதரபோ தீமாக்கபர குந்தலகா துனியா கமனகதலபோ தீஹந்தலகா துனி மீக்கபன குந்தலகதனமாக்கதுரீபரகதரபோ. ஒருவராயினும் பிசாசானவருடைய தந்திரங்களால வஞ்சிக்கப்படாதபடிக்கு நீமா நகுந்தலகதனமாக்குது நீ மனகதலபோ. காலைதோறும் உம்முடைய பிள்ளைகளை விசாரித்து தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்து துக்கம் இல்லாத வருத்தம் இல்லாத மரணம் இல்லாத உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அருமையான பரலோக ராஜ்யத்திற்காக ஆயத்தமா இருக்கிற பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா உபத்திரவங்களுக்கும் ஆபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் விலக்கி ராஜா.
உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் கிருபையாய் காப்பாற்றுவீராக தகப்பனே. பாதிக்கப்பட்டிருக்க தேசங்களுக்கு, ஆத்துமாக்களுக்கு, குடும்பங்களுக்கு என் தேவன் ஒரு விசையா இரக்கம் செய்வீராக. அவர்களை கண்ணோக்கி பார்ப்பீராக, அவர்கள் மீது மனதுருகுவீராக தகப்பனே. அப்பா, இந்த கடை எல்லா அடையாளங்களும் அப்பா நீர் சொன்னபடியே தகப்பனே, உம்முடைய வார்த்தையின்படியே உலகத்தில் நடக்கிறதே அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து தகப்பனே உம்முடைய வருகையை விசுவாசித்து ராஜா உம்முடைய வருகைக்காக ஆயத்தமாக இருக்க என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா. இன்னுமே அறிந்து கொள்ளாமல் இருக்கிற இருதயங்கள் அப்பா, உம்மை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற இருதயங்கள் உம்மாலே உணர்வடையட்டும் ராஜா. குருடாயிருக்கிறவருடைய மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்படுவதாக. உம்முடைய வெளிச்சம் அப்பா ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ள, ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ள, ஒவ்வொரு தேசங்களுக்குள்ள இன்னும் அதிகமாய் பிரகாசிக்கட்டும் தகப்பனே. அப்பா தகப்பனே, பாதாளத்துக்கும் அழிவுக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள உம்மாலே ஒரு விடுதலை உண்டாவதாக, உம்மாலே விடுதலை உண்டாவதாக. நீரே ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காகவும் அப்பா கல்வாரி சிலுவையில் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தை சிந்தின தேவன் என்பதை அப்பா, மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்பின தேவன் என்பதை, இன்றும் ஜீவிக்கிற தேவன் என்பதை, அற்புதத்தின் அதிசயத்தின் வல்லமையின் தேவன் என்பதை, சகலத்தை நேர்த்தியாய் செய்கிற தேவன் என்பதை உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற கண்ணீர் இல்லாத, துக்கம் இல்லாத, துயரம் இல்லாத, மரணம் இல்லாத, வருத்தம் இல்லாத அருமையான பரலோக ராஜ்யத்தை உம்முடைய பிள்ளைகளுக்காகவே கொடுக்கும்படியாய், அவர்களை உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவன் என்பதை தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளை விசுவாசித்து ராஜா உம்மை சந்திக்க உம்முடைய ராஜ்யத்திற்காக ஒவ்வொருவரும் ஆயத்தமாயிருக்க என் தேவன் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.